மதத்தை வைத்து திமுகவின் அடுத்த சூழ்ச்சி. விஜயை தாக்க முயற்சிக்கும் சக்திவேலுக்கு தரமான பதிலடி. செந்தில்வேலின் வீடியோவிற்கு தமிழக வெற்றி கழகத்தின் பதில். அண்மையில் திமுகவின் SENTHIVEL அவர்கள் விஜயின் வாக்கு வங்கியை முறியடிக்க ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதில் அவர் பேசியது, சிறுபான்மையினருக்கு சொல்கிறேன், குறிப்பாக கிறிஸ்தவர்களுக்கு சொல்கிறேன், நாற்பது சதவீத வாக்கு வாங்கினால்தான் ஒரு கட்சி ஆட்சிக்கு வர முடியும். விஜயால் நாற்பது சதவீத ஓட்டுக்கு சாத்தியமே இல்லை. எட்டு முதல் பத்து சதவீதம் வாக்குகள் தான் வாங்க முடியும். அவர் ஆட்சிக்கு வர வாய்ப்பே இல்லை. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் பதில், சிறுபான்மை சமூக தோழர்களுக்கு சொல்லிக் கொள்வது, vijay மீது திமுகவின் வன்மத்தில் எட்டு முதல் பத்து சதவீதம் வாக்குகள் தான் வாங்க முடியும்னு சொல்வாங்க. ஆனால் விஜயால் நிச்சயம் முப்பத்தைந்து சதவீதத்திற்கு மேல் வாக்குகள் வாங்கி ஜெயிக்க முடியும். தேர்தல் முடிவு எல்லாத்தையும் காட்டிவிடும். அடுத்ததாக SENTHIVEL சொன்னது, ஆர்வத்தில் ஒரு கிறிஸ்தவர்னு எண்ணி புதியவங்க வரணும்னு நினைச்சு ஒரு வாட்டி ஓட்டு போடணும்னு நினைக்கிறது, அது நீங்க விஜய்க்கு போடும் ஓட்டு கிடையாது, அது பிஜேபி அதிமுகவிற்கு போடுகிற ஓட்டு. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் பதில், சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த கிறிஸ்தவரான vijay ஆட்சியில் அமரக்கூடாது. அந்த வன்மமே திமுகவின் செந்தில்வேலுக்கு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த ஒரு தலைவன் இனி கிடைப்பாரா என்று சந்தேகமே. கிறிஸ்தவனா இருந்தாலும் எம்மதமும் சம்மதமே என்பதே தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை. செந்தில்வேலுக்கு ஏன் இந்த வன்மம் என்று தெரியவில்லை. அடுத்ததாக SENTHIVEL பேசியது, நீங்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு செலுத்தும் ஒவ்வொரு வாக்கும் திமுகவிற்கு மூவாயிரம் முதல் நான்காயிரம் ஓட்டு குறைஞ்சு திமுக ஒரு பத்து தொகுதியாவது இழந்துவிடும். அதிமுக பிஜேபி கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வரும். தமிழ்நாட்டை எந்த கொம்பனாலும் காப்பாற்ற முடியாது. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் பதில், இது பொய் என்று செந்தில்வேலுக்கு நன்றாக தெரியும். அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறாது என்று அரசியல் புரிதல் இல்லாதவர்களுக்கு கூட தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுக அல்லது தமிழக வெற்றி கழகம் தான் ஆட்சிக்கு வரும் என்று அனைவருக்குமே தெரியும். திமுகவின் ஓட்டுகள் சிதறிவிடும். அதை சரிப்படுத்தவே இந்த நாடகம். இந்த நாடகம் நிச்சயம் பலிக்காது திரு SENTHIVEL அவர்களே. அடுத்ததாக SENTHIVEL பேசியிருப்பது, ஆர்வக்கோளாறுல ஒரு ஓட்டு தானேன்னு தமிழக வெற்றி கழகத்திற்கு ஓட்டு போட்டீங்கன்னா vijay நல்லவராவே கூட இருக்கட்டும், ஆனால் இந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியாது. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் பதில், நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், செந்தில் போன்றவர்களின் பேச்சுகளை புறந்தள்ளுங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மாபெரும் வெற்றி பெறுவோம் என்று நினைத்தார், ஆனால் படுதோல்வி அடைந்தது. எதிர்கட்சியாக கூட வரவில்லை. அதே நிலைதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலும் திமுகவிற்கு நடக்கப் போகிறது. அடுத்ததாக செந்தில்வேலின் பேச்சு, யூபியிலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் பாதிரியார உயிரோட வேன்ல வச்சு கொன்னுட்டாங்களே, அதையெல்லாம் மனசுல வச்சு ஓட்டு போடுங்க. இதற்கு தமிழக வெற்றி கழகத்தின் பதில், ஓட்டு செலுத்தும் போது யூபியிலையும் உத்தரப்பிரதேசத்திலையும் எரித்து கொல்லப்பட்ட பாதிரியாரையும் நினைவில் வைத்துக் கொண்டு கூடவே கலைஞரையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு பிஜேபியோடு திமுக கூட்டணி வைத்ததையும் நினைவில் கொள்ளுங்கள். குஜராத்தில் இஸ்லாமியர்களை கலவரத்தில் கொண்ட போதும் கூட்டணியில் தொடர்ந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.
எதிர்காலத்திலும் ஸ்டாலினும் உதயநிதியும் சேர்ந்து பிஜேபியோடு கூட்டணி வைப்பார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. இப்போதே கள்ள கூட்டணியில் தான் பிஜேபியும் திமுகவும் உள்ளது என்பதில் யாருக்கும் எந்த சந்தேகமும் வேண்டாம். தமிழக வெற்றி கழகத்திற்கு வெற்றி நிச்சயம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக தளபதி விஜய்க்கு ஓட்டு போடுங்க. திமுகவிற்கு தக்க பதிலடி கொடுப்போம்.